முல்லை பெரியாறு அணையின் நீர்த்தேக்க பகுதியான ஆனைவாச்சலில் கார் பார்க்கிங் அமைத்துள்ள கேரள வனத்துறையை கண்டித்து தமிழக கேரள எல்லையில் டிசம்பர் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை தமிழக விவசாயிகள் பல்வேறு கட்சியினருடன் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி, மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட மக்களின் நீராதாரமாக திகழும் முல்லை பெரியாறு அணை கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் உள்ளது. அணையின் நீர்த்தேக்க பகுதியான ஆனவாச்சலில் கேரள வனத்துறை சார்பில் தேக்கடி படகுத்துறைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் வசதிக்காக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கார் பார்க்கிங் அமைக்கப்பட்டது. அதனை கண்டித்து தமிழக விவசாயிகள் பல்வேறு சட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் பல்வேறு கட்சியினர் இணைந்து தேனி மாவட்டம் தமிழக கேரள எல்லையில் உள்ள லோயர் கேம்பில் எல்லை முற்றுகை கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இதில் கம்பம் பள்ளத்தாக்கு விவசாய சங்கங்கள் உட்பட பல்வேறு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகிகள், பத்திரப்பதிவு சங்கத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முல்லை பெரியாறு அணையின் நீர்த்தேக்க பகுதியான ஆனவாச்சலில் கேரள வனத்துறை சார்பில் கார் பார்க்கிங்கை அகற்ற வேண்டும், அணையின் நீர்த்தேக்க பகுதிகளை சர்வே ஆஃப் இந்தியா மறு அளவீடு செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும், முல்லை பெரியாறு அணைக்குள் அதிகாரம் செய்யும் கேரளாவைச் சேர்ந்த சிறு நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் அணையை விட்டு வெளியேற வேண்டும், முல்லை பெரியாறு அணைக்கு எதிராக விஷம பிரச்சாரம் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்றும், தமிழெண்ணெய் படகை அணைக்குள் இயக்குவதற்கு கொச்சின் போர்ட் ஆஃப் அத்தாரிட்டியாக உத்தரவிட வேண்டும், பேபி அணையை பலப்படுத்தி முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கேரள, தமிழகம் மற்றும் மத்திய அரசுகளை கண்டித்து முல்லை பெரியாறு அணைக்கு எதிராக செயல்பட்டு வரும் கேரள அரசியல்வாதிகளையும் தனியார் அமைப்புகளையும் கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.